அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் உங்களையே நினைச்சு நிக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
மக்கள் அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கு
ஆசைப்படுறீங்க.
I love you.
அத்தனை பேருக்குமா?
எல்லாரையும் லவ் பண்றேன் நான்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
இலக்கியாக்க எவ்வளோ பெரிய திறந்த மனசு, ஆனால் அவள் கூட நிற்கிறவ பாருங்க, அவளோட பெருசாக இருக்கா. ஒருவேளை இலக்கியா திருந்திட்டாளா? ஏன்னா இலக்கியா இப்பெல்லாம் ரீல்ஸே போட மாட்டாளே.
பழசு, பழைய comedy பழசு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சாருக்கு தண்ணி கொடு,
சாருக்கு தண்ணி கொடு, சாருக்கு தண்ணி கொடு.
அந்த பொண்ணை வச்சு வீடியோ எடுக்க மாட்ட சொல்லி தண்ணி எடுத்து கொடுங்கப்பா அந்த பொண்ணுக்கிட்ட, செத்து கித்து போயிட போகுது.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது. இங்க பாரு ஜிம்மி, இங்க பாரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு.
ஐயா
கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டி நான் மாப்பிள்ளை.
உங்களுக்கு எதிராக குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. புத்தகம் சுமக்க வேண்டிய வயதிலே பிள்ளையை சுமக்கலாமா? இப்படியே போனால் பெண்களின் வளர்ச்சி என்னாவது? பெண்களின் முன்னேற்றம் தான் என்னாவது?
நாசமா போயிருவீங்கடா.
ஏய் என்னப்பா நடக்குது? அந்த பொண்ணுக்கு குறைஞ்சது பதிமூணு இல்லாட்டா பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அந்த மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்துட்டு போலீஸ் இன்னுமா ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
ஷேர் பட்டன் அழுத்தணும்னு யார் மூணாவது இடத்துல இருக்கிறாங்களோ அவங்க தின்னுவானுங்க, பேலுவானுங்க, புருக்கு புருக்குன்னு குசு விட்டுட்டே இருப்பாங்க. ஷேர் பட்டன் அழுத்தணும்னு யார் மூணாவது இடத்துல இருக்கிறாங்களோ அவங்க தின்னுவானுங்க, பேலுவானுங்க, புருக்கு புருக்குன்னு குசு விட்டுட்டே இருப்பாங்க. தின்னுவானுங்க, பேலுவானுங்க, புருக்கு புருக்குன்னு குசு விட்டுட்டே இருப்பாங்க.
அப்புறம் என்னப்பா இந்த வீடியோவை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்காங்க. எடுத்துட்டு ஃபேஸ்புக்கில் போங்க, கரெக்டாக ஷேர் பண்ணுங்க. மூணாவது இடத்துல எவன் இருக்கானோ அவனுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க.
கிழவிக்கே இருபத்தி ஒன்பதுனா மத்தவங்களுக்கு எல்லாம்
ஒன்பது பத்து இருக்கும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
காசு இருந்தால் காக்கா கூட கலராக மாறும். அதே மாதிரி ஃபில்டர் இருந்தால் ஆப்பிரிக்கா பொண்ணு கூட அமெரிக்கா பொண்ணு மாதிரி மாறும். இவாளோட ஒரிஜினல் கலரே இது கிடையாது. நல்லா ஃபில்டர் போட்டு நல்லா தீட்டி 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 வச்சிருக்கா.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே.
என்ன கடந்து போகையில நிழல பிடிச்சு
சாரிங்க, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா உடனே சொல்லிடுவேன். நல்லா இருந்துச்சு, சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, நல்லா இருந்துச்சு.
எவனோ நம்ம பையன் தான் தங்கச்சியும் தங்கச்சி ஃப்ரெண்டையும் ஆட விட்டுட்டு தங்கச்சி ஃப்ரெண்டை மட்டும் வீட்டு எடுத்து வச்சிருக்கான்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா.
நான் கேட்டது
మీ చిరునవ్వు ఎందుకులే నీకు నడక
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது
ఎందుకులే నీకు ఏసు బతుకు.
Wow, nice.
உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மால தூக்கி உங்க அம்மால வீடு.
உயிரில் பூப்பறித்த காதலியும் நீதான்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
உள்ளம் தேடும் ஒரு தேவதையும் நீதான்.
தேங்க்யூப்பா, நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eat five star, do nothing.
இந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் தின்னுட்டு நல்லாலப்பா நீ ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு ஒரு ஆட் வரும் தெரியுமா? அது மாதிரி இருக்க அண்ணன் பண்ணுறதா பார்க்கும்போது அண்ணன் வந்து reels பண்ணுறாரா இல்லாட்டா என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரில.
என்ன யோசிக்கிற?
இல்ல
அடுத்த reels என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு
நல்லா இருப்படா போடா.
வாழணும் சோழவனத்தில் ஒரு
மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு பேரும் கத்தி சண்டை போட வாழ்த்துக்கள் சொல்லிட்டு யாரெல்லாம் மொய் வைக்கணுமோ அவங்கெல்லாம் மொய் வைக்கலாம்.
வாழ்த்துக்கள்.
சரி போ. லைட்டா பொறா போறாங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமை
புள்ளைங்க எல்லாம் நாங்க இருப்பு துடுப்புல. கதை இப்படி போகுதா?
நில்றா நில்றா, நீ அப்படி போ, நீ இப்படி போ, டேய் நீ அப்படி போ, டேய் நீ குண்டா அப்படி போடா, டேய் நீ இப்படி வாடா, இப்படி போ, இப்படி போ.
பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
புள்ள குடிச்சத போடுவாங்க கோரட்டி உள்ள.
டேய் என்ன இது தலைமுடி எங்க வெட்டின? இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா. என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா? இல்ல நானே வெட்டிக்கிட்டேன்.
உன்னோட கையில் கத்தி இருந்தால் தான் போலீஸ் பிடிக்கணும் இல்லை, உன் மூஞ்ச பார்த்தாலே போலீஸ் பிடிக்கும். ஏன்னா இந்த மூஞ்சி வந்து கஞ்சா கேஸு, ரேப் கேஸு, எந்த கேஸ் போட்டாலும் பொருந்துற மூஞ்சி தான் இந்த மூஞ்சி.
சார் என்ன சார் அடிச்சிருக்கீங்க?
நம்ம பாட்டை ஒத்து விட்டு போகுதே ஊத காத்து நாகமா.
இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அம்மிக்கல்லும் ஆட்டு ஓரல் மாதிரி இருக்கு. யானை கூட பூனை.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
எங்கேயா போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், நீலாம் போட்டோன்னா அவன் செத்தே போயிடுவான். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பையன் மேலே இந்த பொண்ணை தூக்கி போட்டால் அந்த பையன் செத்து போயிடுவான்னு சொல்ல வரேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதுங்க. பாட்டு தானே, உனக்கு இல்லாத பாட்டா? இதோ உனக்காக நான் ஒரு பாட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாரு.
நாசமா போறவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. வேணாம்டா, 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 வேணாம்டா.
அந்த ரெண்டு பொண்ணுங்களும் தப்பி தவறி reels வீடியோக்குள்ளே வந்துடக்கூடாது, நம்ம ஃபேஸ் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஃபேஸை மறைச்சிருக்காங்க. அந்த தாத்தாவுக்கு கொஞ்சமாட்டம் அறிவானா இப்படி பசிலியா reels பண்ணணும்?
டேய், வாங்கின கடனுக்கு ஒழுங்கா வட்டி தர முடியல, என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை ஏகரிக்கும்?
நாங்களாம் டூ கே பிள்ளைங்கள, அதனாலதான் மஜாவா சுத்துறதுக்கோசம். எங்களை பார்த்தாலே அப்படியே ஓ பாருடா அந்த பொண்ணு மஜாவாகுது அப்படி சொல்லுவோம்.
தூரத்துல இருந்து பார்த்தேன்
பையன் மாதிரி
போடே போடே.
சத்தியமா எவனும் ஒன்றும் மஜா பொண்ணுன்னு சொல்ல மாட்டான், பிள்ளைங்க வேணா சொல்லலாம். மற்றபடி இந்த வீடியோ பார்க்குற பாதி பசங்க கண்டிப்பாக ஒன்று மஜா பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, நீ புள்ளிங்க மாதிரி சுற்றிட்டு இருந்தானா.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
எனக்கு இந்த லைஃப் தான், இந்த லைஃப்ல தான் நான் நல்லா ஜாலியாக இருந்தேன்.
என்ன
ஜாலியா?
மறுமுறை வாழ்ந்திட ஒரு முறை காதல், உயிரிழந்த காதல் விதி இல்லையா? அந்த லைஃப்ல தான் நான் ஜாலியா இருந்தேன். மறுபடியும் அந்த லைஃப் எனக்கு கிடைக்குமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எல்லாருக்கும் லவ் ஃபெயிலியர் ஆனால் அழுக வரும், அலோனில் இருக்கும் போல தோணும், யார்கிட்டையும் பேச தோணாது. ஆனால் இந்த பொண்ணு என்ன reels பண்ணிட்டு பாட்டு படிக்கி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.